தமிழக முதலமைச்சர் யார் என்று தெரியாத மாநகராட்சி அதிகாரிகள். தமிழகத்தில் திமுக தலைமையிலான முதல்வர் ஸ்டாலின் அரசு பதவியேற்று மூன்று வருடங்கள் முடிந்துள்ளது. கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு முடிவுற்ற பணிகளை துவக்கி வைத்தார். அதன்படி ஃபாத்திமா நகர் ஆரம்ப சுகாதார நிலையம் திறக்கப்பட்டது. அந்த கட்டிடத்தில் சுவற்றில் மாற்றப்பட்டுள்ள போர்டில் ஒருபுறம் தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி படமும் மற்றொரு புறம் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி படமும் பொருத்தப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் யார் என்று கூட தெரியாமல் தூத்துக்குடி மாநகராட்சி அதிகாரிகள் பணியாற்றி வருவது மிகவும் வியப்பாகவே உள்ளது. தமிழக முதலமைச்சர் யார் என்று கூட தெரியாமல் தூத்துக்குடி மாநகராட்சி அதிகாரிகள் பணியாற்றி வருவது மிகவும் வியப்பாகவே உள்ளது. தமிழக முதலமைச்சராக உள்ள ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக திறந்து வைக்கப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் படம் வைப்பதற்கு பதிலாக திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி படத்தை மாற்றி இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. அதுபோல மேலூர் பங்களா தெருவில் கடந்த ஒரு மாத காலமாக பாதாள சாக்கடை ஒருபுறம் அடைப்பு ஏற்பட்டு மனித கழிவுகள் வெளியே வருகிறது. பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் கூறியும் குடியிருப்பு பகுதியில் அதிகமாக உள்ள பகுதி இருந்தும் அதனை கண்டு கொள்ளாமல் இருப்பது வேதனையாக உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்ட பகுதி. அப்படி இருந்தும் கழிவுகள் பாதாள சாக்கடை மூடி வழியாக வெளியே வருவதை சரி செய்ய மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மனமில்லை. தமிழக முதலமைச்சர் யார் என்று கூட தெரியாமல் இருக்கும் தூத்துக்குடி மாநகராட்சி அதிகாரிகளுக்கு பாதாள சாக்கடை மூடி வழியாக மனித கழிவுகள் வெளியே வருவதை கண்டு கொள்வார்களா? இதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். தமிழக அரசு உடனடியாக தூத்துக்குடி மாநகராட்சி அதிகாரியின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. தமிழக முதலமைச்சரின் படத்திற்கு பதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி படத்தை மாற்றிய அதிகாரியின் மீது தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.